إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்றைய மார்க்க வகுப்பிலே ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் தனது மஜ்மூல் ஃபத்தாவா என்ற நூலின் 10ஆம் பாகத்தின் 45ஆம் பக்கத்திலே குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம், அதாவது ஒரு மூமினா அடியான் பாவம் செய்துவிட்டால் அந்த பாவத்துக்கு எப்படியெல்லாம் இறைவனிடம் மன்னிப்பு கிடைக்கிறது, அதில் 10 வழிகளை அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மூமின் எவ்வாறு மன்னிக்கப்படுகிறான் என்பதற்கு அவர்கள் 10 வழிகளை சொல்கிறார்கள், 10 காரணிகளை சொல்கிறார்கள். அதில் முதல் காரணியாக அவர்கள் குறிப்பிடக்கூடிய விடயம் என்னவென்றால், அந்த அடியான் செய்த பாவத்துக்கு அவன் நேரடியாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தல். தௌபா செய்வதனூடாக அவனது அந்த பாவம் என்ன செய்யப்படும்? மன்னிக்கப்படும். ஒருவன் செய்கின்ற அந்த பாவம், அந்த பாவத்துக்கு அவன் அல்லாஹ்விடத்திலே உளமுருகி என்ன செய்கிறான்? தௌபா செய்கிறான், அவனது பாவம் மன்னிக்கப்படும். இது இதில் முதல் வழி முறையாக குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது, அவன் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தல். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம், இவ்வாறாக அல்லாஹ்விடத்திலே அவன் இஸ்திக்ஃபார் செய்தல்.
அந்த பாவத்தை மன்னிக்குமாறு இஸ்திக்ஃபார் செய்வதன் ஊடாக அவனது அந்த பாவம் மன்னிக்கப்படும். மூன்றாவது என் அருமை சகோதரர்களே, அவன் செய்கின்ற ஒரு நற்காரியத்தின் மூலம் அந்த பாவம் மன்னிக்கப்படும். அவன் செய்கின்ற நற்காரியங்கள், பல நற்காரியங்கள் இருக்கின்றன, பாவங்களை மன்னிக்கின்ற நற்காரியங்கள். அந்த நற்காரியங்களை அவன் செய்வதன் மூலமாக, நற்செயல்களை செய்வதன் மூலமாக அவனது அந்த பாவம் மன்னிக்கப்படும். நான்காவது சொல்கிறார்கள், மூமினான சகோதரன் அவனுக்காக பிரார்த்தனை செய்தல். மூமினான சகோதரன் அவனுக்காக பிரார்த்தனை செய்தல், அவனுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுதல், அதன் மூலம் அவன் மன்னிக்கப்படுவான். அவன் உயிரோடு இருக்கலாம் அல்லது மரணித்தும் இருக்கலாம். மூமினானவர்கள், ஏனைய மூமினான சகோதரர்கள் அவனுக்காக பிரார்த்திக்கின்ற போது, அவனது பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற போது அவனது பாவம் மன்னிக்கப்படும். ஐந்தாவது என் அருமையான சகோதரர்களே, மரணித்தவர்களுக்கு உயிரோடு உள்ளவர்கள் செய்கின்ற சில நற்செயல்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அந்த நற்செயல்கள் மூலம் அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். உதாரணமாக மரணித்த ஒருவருக்காக என்ன செய்தல், சதக்கா செய்கிறார். உயிரோடு உள்ள அவரது குடும்பத்தினர்கள், உறவினர்கள் என்ன செய்கிறார்கள், சதக்காக்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள். அல்லது அவருக்கு பகரமாக உம்ராவையோ ஹஜ்ஜையோ நிறைவேற்றுகிறார்கள். அவருக்காக துஆ செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்படி எந்த நல்லமல்கள், நற்செயல்கள் பயனளிக்குமோ மரணித்தவர்களுக்காக, அவ்வாறான நற்செயல்களை செய்வதன் மூலம் அவர்களது பாவங்கள் என்ன செய்யப்படும், மன்னிக்கப்படும். ஆறாவது என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத், நாளை மறுமையில் நபி அவர்கள் என்ன செய்வார்கள், ஷஃபாஅத் செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் ஷஃபாஅத்தின் மூலம் அந்த அடியான் மன்னிக்கப்படலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஷஃபாஅத்தின் மூலம் அவனுக்கு மன்னிப்பு கிடைக்கும். இது இதில் உள்ள ஆறாவது வழிமுறை. ஏழாவது வழிமுறை என் அருமையான சகோதரர்களே, உலகத்திலே அவன் சந்திக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், இவைகள் மூலம் அவனது பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபிமொழிகளில், பல ஹதீஸ்களில் இதை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். ஒரு மூமினுடைய காலில் தைக்கக்கூடிய முள் உட்பட அவனது பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கின்றன என்று குறிப்பிட்டார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஒரு மூமின் உலக வாழ்விலே சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், அவைகளை அவன் பொறுமையோடு ஏற்றுக்கொள்கின்ற போது, அல்லாஹ்வுக்காக அவற்றை பொறுமையோடு சகித்துக் கொள்கின்ற போது அதன் மூலம் அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் அவனது பாவங்களை மன்னிக்கிறான். அப்ப இதில் நாம் பார்க்கக்கூடிய ஏழாவது வழிமுறை. எட்டாவது வழிமுறையாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒருவருடைய கபருடைய வாழ்வில் அவர் சோதிக்கப்படுதல். கபருடைய வாழ்வில் அவர் சோதிக்கப்படலாம். அவரது பாவங்களுக்காக அவர் தண்டனையை கூட அனுபவிக்கலாம். தண்டனை கூட அவர் அனுபவிக்கலாம். எனவே நறுமையான சகோதரர்களே, அவ்வாறு அவர் கபருடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளும் தண்டனைகளும் அவரது பாவங்களை என்ன செய்யும்? மன்னிக்கும். நாம் பார்க்கிறோம், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு நபித்தோழர். அவருடைய மரணத்துக்காக அரசே குலுங்கியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அவரை கூட கபர் என்ன செய்தது? நெருக்கியது. அவரை கூட விடவில்லை. எனவே இவைகள் மூலம் என்ன செய்யப்படும்? அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற விளக்கத்தையும் அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். அதே போன்று சில நேரங்களில் அவன் உலக வாழ்வில் அந்த மூமினான அடியான் பல பாவங்களை செய்திருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கபரிலே வேதனை செய்யப்படுவது பெரும்பாலும் கோல் சொல்லி திரிந்த காரணத்தால், சிறுநீர் கழித்து சரியாக சுத்தம் செய்யாத காரணத்தால், இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே அந்த கபருடைய வேதனை என்பது அவனது பாவங்களை என்ன செய்யும்? மன்னித்து அவனை பரிசுத்தப்படுத்தும். இதில் எட்டாவது வழிமுறை. ஒன்பதாவதாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கியாமத்துடைய அந்த நாளில் மஹஷருடைய பெருவெளியில் சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள். சூரியன் மிக அண்மையிலே ஒரு மைலுடைய தொலைவில் சூரியன் கொண்டு வந்து நிறுத்தப்படும். அந்த நாளுடைய அந்த கஷ்டம் என்பது சாதாரணமானதல்ல, மிக பயங்கரமாக இருக்கும். அந்த கஷ்டங்கள், அந்த அடியான், மூமினான அடியான் சந்திக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அவனது பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். அவனது பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். எனவே இதில் இறுதியான வழிமுறை, 10வது வழிமுறை, அல்லாஹ் தனது அந்த தனிப்பெரும் பேரருளால் அந்த அடியானுடைய பாவங்களை மன்னிக்கலாம். நாம் மேலே சொன்ன அனைத்துமே அல்லாஹுடைய ரஹமத்தில் இன்றும் உள்ளதுதான். அல்லாஹ் தனது ரஹமத்தின் மூலம் அடியானை மன்னிக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் தான். இறுதியாக சொல்கிறார்கள் என்ன? அல்லாஹ் தனது தனிப்பெரும் பேரருளால் அந்த அடியானுடைய பாவத்தை மன்னிக்கலாம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் தௌபாவுடைய வாயிலை திறந்தே வைத்திருக்கிறான். அல்லாஹ் தனது கரங்களை அடியார்களுக்கு மன்னிப்பு வழங்குவதற்காக விரித்தே வைத்திருக்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பின் பால் விரைந்து செல்ல வேண்டும். அல்லாஹ் விரைந்து வருமாறு அழைப்பு விடுக்கின்றான். படைத்த ரப்புல் ஆலமீன் கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளன் அவனது மகஃபிரத்தின் பால், மன்னிப்பின் பால் விரைந்து வருமாறு அழைப்பு விடுத்து கொண்டே இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போது நாம் இந்த குறிப்பிட்ட இந்த விடயங்கள் எல்லாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள். எனவே அல்லாஹு தாலா இவ்வளவு மன்னிப்புடைய வாயில்களை திறந்திருந்தும் ஒருவன் தனது பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் மிகப்பெரிய ஒரு துர்ப்பாக்கியவான், நஷ்டவாளன். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த ஏராளமான துவாக்கள் இருக்கின்றன. அந்த துவாக்களை மரணமிட்டு நாம் அந்த துவாக்களை ஓதி வருவதனூடாக நமது பாவங்களுக்கு படைத்த ரப்பிடம் மன்னிப்பை தேடிக்கொண்டே இருப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.